பதினாலு வயசுலேயே ஹீரோயினாக மாறின ஆறு திரை பிரபலங்களை பற்றி இந்த வீடியோவில் பார்ப்போம். முதலாவதாக ஸ்ரீதேவி. குழந்தை நட்சத்திரமாக அறிமுகமான ஸ்ரீதேவி பாலச்சந்தர் இயக்கத்தில் நடித்த படம் மூன்று முடிச்சு. இந்த படத்தில் ஸ்ரீதேவி நடிக்கும்போது ஸ்ரீதேவிக்கு வயசு பதினாலு. முதல் லேடி சூப்பர் ஸ்டார் அப்படின்னு வந்து ஸ்ரீதேவி புகழப்படுறாங்க. அடுத்து சுலோக்ஷனா. சுலோக்ஷனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாவது வருஷம் வெளியே வந்த தெலுங்கு படமான சுபோதயம் அப்படிங்கிற படத்தில் ஹீரோயினாக நடிக்கும்போது இவங்களுக்கு வயசு சரியாக பதினாலு. தூரல் நின்று போச்சு படம் இவங்க நடித்து பெரிய அளவுக்கு பிரபலமான ஒரு படம் அப்படின்னு சொல்லலாம். அடுத்து ஊர்வசி. முந்தானை முடிச்சு படத்தில் இவங்க நடிக்கும்போது இவங்களுக்கு வயசு பதினாலு. முந்தானை முடிச்சு ஷூட்டிங் முடிஞ்சதுக்கு அப்புறம்தான் இவங்க போய் எக்ஸாமே எழுதியிருக்காங்க. முந்தானை முடிச்சு படத்தில் நடித்ததுனால இவங்க படிப்பை பாதியிலே நிறுத்த வேண்டிய ஒரு கட்டாயம் இவங்களுக்கு வந்திருக்கு. அடுத்து அஞ்சு. இவங்களும் குழந்தை நட்சத்திரமாக அறிமுகமாகி ஒரு சில படங்களில் ஹீரோயினாக நடிச்சிருக்காங்க. இவங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்போதாவது வருஷம் வெளியான முந்தானை சபதம் அப்படிங்கிற படத்தில் ஹீரோயினாக நடிச்சிருந்தாங்க. அந்த படத்தில் இவங்க ஹீரோயினாக நடிக்கும்போது இவங்களுக்கு வயசு சரியாக பதினாலு. அடுத்து பானுப்ரியா. பானுப்ரியா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணாவது வருஷம் மெல்ல பேசுங்கள் அப்படிங்கிற படத்தின் மூலமாக அறிமுகமாயிருந்தாங்க. அப்போ இவங்களுக்கு வயசு பதினாலு. தூரல் நின்று போச்சு படத்தில் இவங்க சான்ஸ் கேட்டதாகவும் அந்த படத்தில் இவங்களுக்கு சான்ஸ் மறுக்கப்பட்டதாகவும் பின்னாடி தெரிஞ்சிச்சு. அடுத்து சோபனா. பத்மினிக்கு அப்புறம் பத்மினி குடும்பத்தில் நடிக்க வந்தவங்க சோபனா. இவங்க மலையாள படமான ஏப்ரல் பதினெட்டு அப்படிங்கிற படத்தில் நடிக்கும்போது சோபனாவுக்கு வயசு சரியாக பதினாலு.